ரொம்ப நாளாக அடகு வச்ச நகை என்னால் திருப்பவே முடியல. ஆனால் ஒரே ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன், அதை நம்பிக்கையோடு பண்ண ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறேங்க. நான் அடகு வச்ச நகையை வந்து திருப்புறதுக்காக வந்திருக்கேன். முருகனோட செவ்வாய்க்கிழமை நாள் நல்ல விஷயங்களுக்கு உகந்த நாள் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் அது எல்லாம் உண்மையே கிடையாது. நம்ம செவ்வாய்க்கிழமை நாள் ஏதாச்சும் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அது வெற்றி தான். செவ்வாய்க்கிழமை மங்கள்வார் மங்களகரமான ஒரு நாள். நான் நகையை திருப்புறதுக்காக என்ன பண்ணேன்னு சொல்கிறேங்க. செவ்வாய்க்கிழமை நாள் செவ்வாய் ஹோரையில் நம்மக்கிட்ட எவ்வளோ கொஞ்சம் அமௌண்ட் இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் அது வந்து அடகு வச்ச நகையில் நம்ம அது கொண்டு போய் அடைச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் வந்து நம்மளால் அந்த நகையை திருப்ப முடியும் அப்படிங்கிறதுக்கு என்னோட சொந்த அனுபவம் ஒரு உதாரணம். நான் வந்து 2 to 3 weeks வந்து செவ்வாய்க்கிழமை நாள் விதமாக செவ்வாய் ஹோரையில் பண்ணேன். நான் நகையை வந்து திருப்பிட்டேன். ரொம்ப சந்தோஷமாக உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், நம்பிக்கையோடு பண்ணுங்கள்.
அதே மாதிரி இந்த முருகர் சிலை உங்களுக்கு வேணும்னா நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்க.